வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் வார ராசி பலன்களை பார்க்கலாம். ஆடி மாதம் முதல் வாரத்திற்குடைய ஏழு நாட்களுக்குடைய ராசி பலன்களை பார்க்கலாம். ஆங்கில நாட்களில் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை தொடங்கி ஜூலை இருபத்தி மூன்று ஒரு புதன்கிழமை வரை ஒரு ஏழு நாட்களுக்குடைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த ஒரே பதிவில் பலன்களை பார்த்து விடலாம். கிரக நிலையில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லாத ஒரு நிலையில் சூரியனுடைய அமர்வு மட்டும் கடகராசியில் புதனுடன் இணைந்திருக்கக்கூடியது. இந்த வாரம் முழுவதுமாக இந்த ஒரு வாரத்திற்குரிய பலன்களாக கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. இதற்கு முன்னர் இருந்த அதே கிரக நிலையில் ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். மிதுன ராசியில் குரு கிரகம் தனியாக இருக்கக்கூடிய நிலையாக இந்த பதினேழாம் தேதி ஆடி தொடங்கும் பொழுது அங்கு இருந்து சூரியன் நகரக்கூடிய நிலை இருப்பதனால் அங்கு குரு மட்டும் தனித்து இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். கடகத்தில் சூரியன் மாறி இருப்பார். அங்கு ஆல்ரெடி இணைந்து இருக்கக்கூடிய புதன் கிரகமும் அங்கே இருப்பது ஒரு தனித்தன்மை, புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் எப்பொழுதும் போல் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். அதன் பிறகு கும்ப ராசிக்கு வரும்பொழுது கும்பராசியில் ராகு கிரகமும் மீன ராசியில் சனி வக்கரமாக இருப்பது அவர் கும்பத்தில் இருப்பது போன்ற ஒரு நிலையையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுதான் கிரகநிலை. இப்பொழுது மேஷ ராசிக்கு பலன்களை பார்க்கலாம். இவர்களுக்கு எல்லாமே ஒரு சாதகமான நிலை. ஆனாலும் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் சில கவனமான பலன்களை இவங்க கையாள வேண்டும். பேச்சிலும் உணவிலும் நிதானமாக இருக்க வேண்டும். மாரகாதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை எடுக்க வேண்டும். இது சுகஸ்தானத்திற்கு பாதகஸ்தானமாக வருவது, அங்கு ஆட்சி பெறுவது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு தொல்லை இவங்களுக்கு ஏற்படும். சனி வக்ரம் ஏற்படுவதும் இவங்களுக்கு தொழில் ரீதியிலான நன்மைகள், அற்புதமான பணி வளர்ச்சி, ஏற்றம், நீண்ட நாள் விருப்பமான ஒரு தெய்வ வழிபாடு செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். அற்புதமான இந்த ஆடி மாதம் செய்யக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடும் இவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பலனை நிறைவாக கொடுக்கும். குருவினுடைய பிளேஸ்மெண்ட் இவர்களுக்கு நல்ல லாபத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு பொருளாதார நிலைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை. ஆனால் இவங்களுக்கு சுப விரயங்களாக சில விஷயங்களை செய்து கொள்வது தேவையற்ற ஒரு விரயங்களை தடுக்கக்கூடிய பலன்களாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆடி மாதம் முதல் வாரத்திற்குடைய ஒரு பலனாக சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கடகத்தில் உள்ள சூரியனும் புதனும் இணைந்திருப்பது பணியில் வளர்ச்சி, பணிக்கான சில பிரயாணங்களாக இருக்கலாம். கடன் வாங்கி சுப விரயங்கள் செய்து கொள்ளலாம். வீடு, வாகனம், நிலம் போன்றவை வாங்கக்கூடிய விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு இந்த ஏழரை சனியினால் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ விரயங்களை தடுக்கக்கூடிய உதவியாக மாறும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ராசிநாதனான சுக்கிரன் ராசியிலே ஆட்சியாக இருக்கிறார்.
இவர்களுக்கு சுக்கிரன் ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறார். பணியில் அற்புதமான வளர்ச்சி, திருமண வாழ்விலும் ஓரளவிற்கு இணக்கமான நிலையாக இருக்கும். வாக்குஸ்தானத்தில் இருந்த சூரியன் மூன்றாம் வீட்டிற்கு மாறி இருக்கிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, பண வருமானத்தில் ஒரு உயர்வு, ஓரளவிற்கு வாக்கு வன்மையில் இருந்த குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல நிலை. ஆனாலும் சில வெளிவட்டார விஷயங்களில் தேவையில்லாமல் வாக்கு கொடுக்காமல் இருப்பது, குடும்ப வாழ்விற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நல்ல பலனை கொடுக்கும். ஆரோக்கியத்திலும் தொடர்ந்து அக்கறை காட்ட வேண்டும். ஏனென்றால் சுக்கிரன் கிரகம் கடந்த வாரங்களில் சந்திரனுடைய ரோகிணியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த நிலை மாறி இப்பொழுது அவர் செவ்வாயுடைய மிருகசீரிடத்திற்கு உங்களோட ராசியிலேயே மாறி இருக்கிறார். அந்த செவ்வாய் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருப்பதனால் உங்களுக்குமே விரயங்களை நீங்க சரியாக சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளலாம். சின்ன சின்ன பொருட்கள் விரும்பியது போன்றவை வாங்குவதற்கு இந்த பணத்தை விரயம் செய்து தேவையற்ற விரயங்களை டைவர்ட் பண்ணுவது ஒரு ஜோதிட பரிகாரமாக நீங்க மாற்றிக்கொள்ளலாம். சிலருக்கு மருத்துவ விரயங்கள் தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல கண்டிப்பாக ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. இது சற்று கவனமான பலன்களாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். பத்தில் இருக்கக்கூடிய ராகு கிரகமும் வக்ரசனியுடைய நிலையும் தொழில் ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சிகளை இந்த ரிஷப ராசி நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களாகவே காட்டுகிறது. அற்புதமான தொழில் வளர்ச்சி, தொழில் வருமானம் உயரக்கூடிய நல்ல நிலை, தொழிலிற்கு முதலீடு செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ஏற்படும். அதற்கு தகுந்த பொருள் வருமானமும் கையில் கிடைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஆரோக்கியத்தில் உங்களுடைய ஆரோக்கியமும் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் சிறிது அதிக அக்கறை காட்ட வேண்டும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் முதல் வாரம் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மிதுன ராசியினருக்கு ராசியிலேயே இருந்த சூரியன் கிரகம் குருவுடன் இணைந்திருந்தார். இப்பொழுது அவர் இரண்டாம் வீட்டிற்கு மாறி இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனான புதனும் அந்த இரண்டாம் வீட்டில் சூரியனுடன் இணைந்து பேச்சு ஸ்தானத்தில் ஒரு புத ஆதித்ய யோகம் இருக்கிறது. பணிக்கான முயற்சிகளில் பேச வேண்டிய நிலையில் இருக்கிறவங்க, இன்டர்வியூஸ் நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு ஒரு சக்சஸான நிலை ஏற்படக்கூடிய நல்ல பலன்களாக ஏற்படும். பேச்சில் ஒரு தெளிவு, கிளாரிட்டி ஏற்படக்கூடிய அளவிற்கு இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான பலனை கொடுக்கிறதுன்னு சொல்லலாம். வருமானம் உயரும், தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு இந்த ஒன்பதாம் வீட்டில் உள்ள ராகுவும் சனியுடைய வக்ர நிலையும் அற்புதமான ஒரு திடீர் பயணங்கள், பிரயாணங்கள் இதெல்லாம் ஏற்படும். ஆனாலும் அலைச்சல்களை தவிர்த்து பணியில் கொஞ்சம் நீங்க அதிகமான அட்டென்ஷன் கொடுக்க வேண்டிய நிலையாக இருக்க வேண்டியவைகளை புரிந்து கொண்டு கொஞ்சம் நீங்க அனுசரிக்க வேண்டும். உயர் அதிகாரிகளோட ப்ரெஷர் கொஞ்சம் உணரக்கூடிய காலகட்டமாக இது இருக்கலாம். கொஞ்சம் அனுசரித்து செல்வது, வாக்குவாதம் இல்லாமல் டிப்ளமேட்டிக்காக நீங்க செல்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பையே கொடுக்கும்.
நீண்ட நாள் முயற்சிகளுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள். செவ்வாயுடைய அந்த கேது இணைவு சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த அந்த நிலையெல்லாமே இப்பொழுது தடை நீங்கி உங்களுக்கு பணிக்கான உயர்வு கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நிலை. பனிரெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு கடல் கடந்து வெளிநாட்டு பிரயாணங்களை அற்புதமாக கிளிக் பண்ணி கொடுப்பார். அது பணிக்கான ஒரு ஆறாம் வீட்டோடு தொடர்பாக இருப்பதனால் இந்த சார மாற்றமும் ரோகிணியிலிருந்து மிருகசீரிடத்திற்கு சுக்கிரன் மாறி இருப்பது உங்களுடைய ஆறாம் வீட்டை பலப்படுத்தக்கூடிய நல்ல நிலை. கடன்கள் கிடைக்கும், கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். தொழிலுக்கான தொழில் வருமான தொழிலை தொழிலுக்கான வளர்ச்சிக்கு நீங்க அந்த ஒரு பணத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். பணிக்கான வெளிநாட்டு பிரயாணங்களாகவும் அதை மாற்றிக்கொள்ளலாம். சிலர் சுப விரயங்கள் செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான நிலை. குழந்தைகளுக்காக கூட சிலர் அற்புதமான விரயங்களை செய்து அவர்களுக்குடைய சில சேவிங்ஸாக இருக்கலாம், இல்லை அவங்கள படிப்பிற்காக சில பணத்தை விரயம் செய்து நீங்க அவங்களுடைய சில விஷயங்களுக்காக விரயம் செய்யக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். எப்படி இருந்தாலும் மிதுன ராசியினருக்கும் விரயங்கள் தொடர்ந்து காட்டுகிறது. தொடர்ந்து மூன்று ராசிகளாக மேஷம், ரிஷபம், மிதுனம் அனைத்து ராசிகளுக்குமே தொடர்ச்சியாக விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சுப விரயங்கள் அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல செய்து கொள்வது நன்மையை கொடுக்கும். அடுத்தது கடக ராசியினருக்கு பார்க்கலாம். இவர்களுடைய ராசியிலேயே சூரியன் வந்திருக்கிறார். புதனும் அங்கு இணைந்திருப்பது இவர்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல பலனாக இருக்கும். இவங்களுக்கு சில அலைச்சல்களையும் குடும்பத்திலிருந்து சில பிரிவினை பணிக்காக தொழிலுக்காக செல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தையும் இந்த வாரம் கையாள வேண்டிய நிலையாக இருக்கலாம். பனிரெண்டாம் வீட்டிற்குடைய புதன் ராசியில் இருப்பது வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களுக்கு அற்புதமான ஏற்றமான நல்ல நிலை. இதனால் ஓரளவிற்கு நினைத்த காரியத்தை ஜெயிக்கக்கூடியதனால் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் இல்லைனா தொழிலுக்கான சில முதலீடு செய்து தொழிலை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்து செல்வது இது உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமையும். இதனால் மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி கடகராசினருக்கு ஏற்படும். குழந்தைகளுடைய சில விஷயங்களில் வாக்குவாதம் இல்லாமல் அவர்களுடன் அனுசரித்து செல்வது கடகராசினருக்கு மிகுந்த ஒரு பாதுகாப்பான பலனாக இருக்கும். அவர்களுக்கு சிறிது தடைகள் இருக்கக்கூடிய நிலை போல இருப்பது, அதனால் அவங்களுடைய மனநிலை சில ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். நீங்க சற்று விட்டு கொடுப்பது, ஒரு பேரண்ட்ஸ் அப்படிங்கிற வகையில் பெரியவர்களாக இருப்பவர் விட்டு கொடுத்து செல்வது ஓரளவிற்கு நன்மைகளை கொடுக்கும். மற்றபடி கடக ராசியினருக்கு பனிரெண்டில் இருக்கக்கூடிய குரு கிரகம் மறைந்திருந்தாலும் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனம் தேவை. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். ஆனால் பணியில் அற்புதமான வளர்ச்சி, நிம்மதி இருக்கும். சனி வக்ரம் உங்களுக்கும் பணிச்சுமை சற்று அதிகமாக கொடுக்கலாம். சிலர் குடும்பத்தில் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய நிலை, சிலருக்கு பணிக்காக தொழிலுக்காக குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய நிலையாக மாறலாம். ஸோ கொஞ்சம் குடும்ப வாழ்வில் அனுசரிப்பது, அலைச்சல்கள்னால் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை எடுத்துக்கொள்வது, இது மட்டும் கடகராசினருக்கு ஒரு பாதுகாப்பான பலனாக மாறும். அடுத்தது சிம்ம ராசியினருக்கு இந்த ஆடி மாதம் முதல் வாரம் என்ன பலன்கள்? சிம்ம ராசியுடைய அதிபதி பனிரெண்டாம் வீடாகிய கடகத்தில் இந்த ஆடி மாதம் மாறி இருக்கிறார். அங்கு புதனுடன் இணைந்திருப்பதனால் இது குடும்பஸ்தானமும் ராசிக்குடையவரும் இரண்டு பேரும் இருந்து இரண்டு கிரகங்களும் இணைந்து ராசிநாதன் இரண்டாம் அதிபதி இரண்டு பேருமே பனிரெண்டில் மறைந்திருப்பது இவர்களுக்கும் வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களுக்கான முயற்சிகளாக இந்த வாரம் ஏற்படும். இதெல்லாமே இவங்களுக்குமே ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய நிலை. இடமாற்றம் அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை. நீங்க முயற்சி செய்து சில இடமாற்றங்களை அடையக்கூடிய பலன்கள். எடுத்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்வில் சில அனுசரணையான விஷயங்களை தொடர்ந்து கையாள வேண்டிய ஒரு பலன்களாகவே சிம்ம ராசியினருக்கு இருக்கிறது. ஏழில் இருக்கக்கூடிய ராகுவும் சனி கிரகமும் வக்கரமாக இருப்பது கொஞ்சம் நீங்க திருமண வாழ்வில் அலட்சியம் இல்லாமல் விட்டு கொடுக்க வேண்டும். ஆனால் தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். தொழிலில் தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் உங்களுக்கு ஒரு நல்ல லாபமான நிலை ஏற்படுவதற்கு அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாள் உங்களோட தொழிலை வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு விரும்புறவங்களுக்கு இந்த வாரம் அது சம்பந்தமான எல்லா விஷயங்களும் லாபமாக நடக்கும். ஸோ தொழில் வளர்ச்சி, வெளிநாட்டு தொடர்பாக தொழிலை வளர்த்து கொண்டு வரக்கூடிய நல்ல நிலை, பணிக்கான சில இடமாற்றங்கள், சிலர் விரும்பிய இடமாற்றங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடப்பது சிம்மராசினருக்கு நன்மை. ஆனால் உங்களுடைய குழந்தைகளுடன் சிறிது வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, அவர்களுடைய ஆரோக்கியத்தையும் அதிகம் பார்த்து கொள்வது, அவர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது, இதெல்லாம் ஒரு நல்ல நிலை. திருமண வாழ்விலும் சிம்மராசினர் தொடர்ந்து விட்டு கொடுக்க வேண்டும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் முதல் வாரம். கன்னி ராசியினருடைய ராசிநாதனும் விரையாதிபதியுமான சூரியன் இரண்டும் இணைந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் தொழிலுக்குடையவராகவும் இந்த புதன் கிரகம் வருவதனால் பத்துக்குடையவராக இருந்து பதினொன்றில் இணைந்திருப்பது இவர்களுக்கும் தொழில் வளர்ச்சி, வெளிநாட்டு தொடர்பான ஒரு அற்புதமான தொழில் மாற்றங்கள், தொழிலில் ஏற்றமான நிலை, தொழிலுக்கான சில முதலீடுகள் விரயங்களாக இவங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள். கடன்கள் வாங்கக்கூடிய நண்பர்கள் சற்று அதிக எச்சரிக்கையுடன் கடன் தொகையில் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிரகமும் சனியுடைய வக்கர நிலையும் கண்டிப்பாக பணியில் அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கும். பணிச்சுமையும் அதிகமாக இருக்கலாம். ஆனால் கடன் தொகையில் மட்டும் சற்று நிதானம் தேவை. கன்னிராசி நண்பர்கள் திருமண வாழ்வில் அதிக நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. பிரிய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு எளிதில் பிரிந்துவிடக்கூடிய ஒரு நிலையாக இது இருக்கும். மற்றவர்கள் சிறிது அதிக நிதானத்துடன் பொறுமையுடன் விட்டு கொடுப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியன் கிரகம் இந்த மாதம் முழுவதும் இவர்களுக்கு திக்பலமான ஒரு நிலை. இந்த முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய அமர்வு அற்புதமான ஆறாம் அதிபதியான குருவினுடைய சாரத்தில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் அற்புதமான வர்க்கோத்தம நிலையில் இருப்பது ரொம்ப பிரமாதமான உத்தியோகத்திற்கான ஒரு மேலான நிலை இவர்களுக்கு ஏற்படும். யாருக்கெல்லாம் வேலை மாற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதற்கான ஒரு சின்ன இனிஷியேஷன் இந்த வாரத்தில் நீங்க முயற்சி செய்வது, இல்லைன்னா வேலையில் வெளிநாட்டு ப்ராஜெக்ட்ஸுக்கான பேச்சுவார்த்தை நீங்க உங்களோட பணியிடத்தில் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸோடு இந்த வாரம் பேசலாம். அற்புதமான ஒரு திக்பலத்தோடு உங்களுக்கு ஒரு பொருளாதார ஏற்றத்திற்கான அந்த வெளிநாடு தொடர்பான பணியில் உள்ள வளர்ச்சிக்கான ஒரு சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் திருமண வாழ்வில் இவர்களும் சற்று தொடர்ந்து விட்டு கொடுக்க வேண்டும். வாழ்க்கை துணை ரீதியிலாக சில கிரகநிலையுடைய ஒரு ஒரு தாக்கம்னு சொல்லலாம். அவர்களுடைய மனநிலை இல்லைன்னா ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் அவங்கள கொஞ்சம் வாட்ச் பண்ணி கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக, அவர்களுடைய போக்கிற்கேற்றாற் போல அனுசரித்து செல்லக்கூடிய நிலையாகவே கிரகங்கள் காட்டுகிறது. வாழ்க்கை துணையுடைய பணிச்சுமையினால் அவங்களுக்கு சில ஸ்ட்ரெஸ் அதிகம் இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. திருமண வாழ்வில் மட்டும் சற்று அனுசரணை அதிகம் காட்டுவது துலாம் ராசியினருக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். மற்றபடி இவங்களுக்கு வேலையில் வளர்ச்சி, தொழிலில் லாபம், திடீரென்று சில தொழில் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளாக அமையும். அற்புதமான பணியில் உள்ள எக்ஸிஸ்டிங்கான நிலையிலும் வளர்ச்சியாக இருக்கும். வேறு வேலை கிடைக்க வேண்டிய நண்பர்களுக்கும் நீங்க நினைத்தது போல நல்ல ஒரு பணி வளர்ச்சி ஏற்றம் ஏற்படும். அதிகபட்சமாக இந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் கிடைக்கக்கூடிய பணி சம்பந்தமான விஷயங்களில் வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேறு இடத்திற்கு மாறி செல்லக்கூடிய பலன்களாக ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனாக இருக்கிறார். ஆனால் இந்த ஒன்பதாம் வீடு எப்பொழுதுமே ஸ்திர ராசிகளுக்கு பாக்கிய வீடு, பாதக வீடு. கண்டிப்பாக அங்கு அஷ்டமாதிபதியான புதன் கிரகமும் அங்கு இணைந்திருப்பதனால் சில விஷயங்களில் நீங்க தேவையில்லாத பிடிவாதத்தை காட்டுகிறீர்களா அப்படிங்கிறத நீங்களே ஒரு முறை மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அந்த தேவையில்லாத பிடிவாதங்கள் எதுவாக இருந்தாலும் சற்று நீங்க அதை சரியான முறையில் மாற்றிக்கொள்வது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். முக்கியமாக அரசு அரசாங்கத்தில் உள்ள நண்பர்கள், அரசியலில் நேரடியாக இருப்ப இருக்கக்கூடிய நண்பர்கள், அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சற்று அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்ல நிலை. உங்களோட உள்ளுணர்வு வார்ன் பண்ணக்கூடிய சில விஷயங்களில் நீங்க அலட்சியம் செய்யாமல் அதை சரியாக அதை செவி சாய்க்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முக்கியமாக உங்களோட தைரியத்தை, அளவுக்கு அதிகமான தைரியம் எதிலும் ஈடுபடாமல் இருப்பது ஒரு நல்ல நிலை. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்ல வேண்டும் அப்படின்னா, அதிர்ஷ்டத்தை நம்பி சில இந்த ஸ்டாக் மார்க்கெட் போன்ற விஷயங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தோன்றக்கூடிய விஷயம் ஒரு பணி மாற்றமாகவே இருந்தாலும் கூட இந்த ஒரு வாரம் முக்கியமாக இந்த சூரியனுடைய அமர்வு ஆடியில் இருக்கக்கூடிய நிலையில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சற்று தொல்லையான நிலை அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் உதவுவது போல இருந்தாலும் அது இறுதியில் உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நிலையாகவே மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. பூர்வ புண்ணியாதிபதியான குரு கிரகமும் மறைந்திருப்பது கண்டிப்பாக விருச்சிக ராசி நண்பர்கள் அலட்சியம் இல்லாமல் எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய பல விஷயங்களை கையிலிருந்து நழுவ விடாமல் பத்திரமாக நீங்க மெயின்டைன் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கிறது. அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் என்ன பலன்கள்? தனுசு ராசி நண்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கக்கூடிய சூரியனாக இருக்கிறார். புதனும் அங்கு இணைந்திருக்கிறார். கண்டிப்பாக தந்தையுடன் வாக்குவாதம் தேவையில்லை. தந்தையுடைய ஆரோக்கியத்திலும் சிறிது அக்கறை தேவை. சில தனுசு ராசி நண்பர்களுக்கு தன்னுடைய தந்தையை பணிக்காக இல்லைன்னா ஏதாவது ஒரு தொழிலுக்காக பிரிந்திருக்கக்கூடிய நிலையாக மாறலாம். தனுசு ராசியில் குழந்தைகள் இருந்தார்கள் அப்படின்னா அவர்களுடைய தந்தை திடீரென்று பணிக்காக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு பலனாக ஏற்படலாம். இந்த ராசி நண்பர்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதனும் பார்த்தீங்கன்னா திருமணமானவர்களாக இருந்தால் வாழ்க்கை துணையுடைய போக்கு சில இரிட்டேஷன்ஸ் கொடுக்கலாம். உங்களுக்குமே ஆரோக்கியத்தில் சில சின்ன சின்ன ட்ரபிள்ஸ் தொடர்ந்து இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியம் திருமண வாழ்வில் தொடர்ந்து விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலை. இதெல்லாமே உங்களுக்கு சற்று கவனமான பலன்கள். இதே சமயத்தில் உங்களுக்கு பணிச்சுமையும் அதிகமாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்க புதிதாக எடுக்க எடுக்கக்கூடிய சில முடிவுகள் இல்லை பணியில் எடுக்கக்கூடிய சில அதிக அதிகமான ஒரு வளர்ச்சி எதுவாக இருந்தாலும் சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்க பணிச்சுமையை எடுத்துக்கொள்வது நல்ல பலனாக இருக்கும். உங்களால முடியாது அப்படின்னு தோன்றினால் அதை உங்களோட பணிச்சுமையை குறைத்து கொண்டு ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும் ஃபேமிலி லைஃப்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும் தனுசு ராசிக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இந்த வாரம் ஆடி மாதம் தொடங்கிய முதலில் இருந்து இந்த ஆடி முடியும் வரை சூரியன் ஏழாம் வீட்டில் இருக்க போகிறார். ஆனால் இந்த முதல் வாரத்தில் புதனும் அங்கு இணைந்திருப்பதனால் கண்டிப்பாக திருமண வாழ்வில் அதிக ஃபோக்கஸ் கொடுக்க வேண்டும். ஏழாம் வீட்டில் சூரியன் இணைந்திருப்பது, சூரியன் இருப்பது நார்மலாக ஒரு சின்ன ட்ரபிளை கொடுக்கலாம். அங்க புதன் உங்களுடைய ஆறாம் அதிபதி ஏழில் வந்து அமர்வது சில பணிக்கான பிரிவினையாக இருந்தால் நீங்க உடனடியாக அதை எடுத்துக்கொள்வது நல்ல பலனாகவே இருக்கும். அதிக நண்பர்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் இந்த ஒன்பதாம் அதிபதியாகவும் இந்த புதன் இருந்து பணிக்கான தொழிலுக்கான பிரயாணங்களாக ஏற்பட்டு கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்பாக ஏற்படும். இப்படி நடந்ததுன்னா இதை நீங்க நல்ல விதமாக அக்செப்ட் பண்ணிக்கொள்வது உங்களுக்கு திருமண வாழ்வில் வேறு சில பிரச்சனைகள் வராமல், வாக்குவாதம் இல்லாமல், கருத்து மோதல் இல்லாமல் இது நல்ல ஒரு டைவர்ஷனாக இருக்கும். ஆனாலும் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஆடி மாதம் முதல் வாரம் மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் முடியும் வரை கூட மகர ராசி நண்பர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக செல்வது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அலட்சியம் இல்லாமல் வாகனங்களை இயக்கும் பொழுது மேலும் ரொம்ப நிதானமாக இருப்பது, சுக்கிரனுடைய சாரமும் உங்களுக்கு அதிகமாக ஒரு பலனாக காட்டுவது ரொம்ப முக்கியமாக நீங்க கவனத்தில் இருத்தி கொள்ள வேண்டும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு ஆறாம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய சூரியன் புதன் இவர்களுக்கு குழந்தைகளுக்கான வளர்ச்சி, குழந்தைகளுக்கு வேலை கிடைத்து வருமானம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை, வருமானத்தில் உயர்வு ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள். இந்த ராசி நண்பர்களுக்கும் திடீரென்று வேலையில் சில வெளியூர் பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய நல்ல நிலை, திடீர் மாற்றங்கள், இருப்பிடத்தை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய, கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பாக கூட இது ஏற்படும்.
குடும்ப குடும்பத்தை மிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறதை நீங்க யோசிக்காமல் பாசிட்டிவான விஷயத்திற்கு நடந்தால் அதை நீங்க எடுத்துக்கொள்வது நல்ல பலன். ஏனென்றால் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி கிரகம் வக்கர நிலையில் இருப்பதனால் குடும்ப வாழ்வில் ஒரு சின்ன ட்ரெமர்ஸ் போன்ற நிலை இருப்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு நீங்க சரியான ஒரு பணிக்கான ஒரு பிரிவாக இருந்தால் அதை நீங்க எடுத்துக்கொள்வது இது ஒரு பாசிட்டிவான ஆக்டிவேஷனாக நம்ம அதை மாற்றிக்கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அலட்சியம் இல்லாமல் நீங்களும் பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய் சுக்கிரன் இணைவு சுகஸ்தானத்தில் இருப்பது, சுகஸ்தானத்திற்குடையவர் சுக்கிரன், அவரே பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே ஆரோக்கியத்தில் ஒரு அக்கறையோடு நிலை இருக்க வேண்டும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருப்பது, முதலீடுகள் செய்யும் பொழுது சற்று நிதானமாக இருப்பது, கையில் பணம் இருந்தாலும் அதை சரியான விரயங்களாக குறைத்து விரயங்களை செய்து கொண்டு கொஞ்சம் சேமிப்பை சேமிப்பையும் அதிகப்படுத்திக் கொள்வது கும்பராசினருக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் முதல் வாரம் என்ன பலன்கள்? மீன ராசியினருக்கு குழந்தைகளோடு இருந்த ஒரு போராட்டமான நிலை ஓரளவிற்கு கட்டுப்பாடு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நிலையாக மாறலாம். குழந்தைகள் உங்களுடைய பேச்சிற்கு கட்டுப்பட்ட நிலையாக இது இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை காட்ட வேண்டும். உங்களுடைய பேச்சிற்கு கட்டுப்பட்ட ஒரு நிலையாக குழந்தைகள் இருப்பது மிகுந்த மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. சுகஸ்தானத்தில் தனித்திருக்கக்கூடிய குரு கிரகம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. முக்கியமாக குருவினுடைய தசா புத்தி தசா புத்தி அந்தரங்களில் நடக்கும் பொழுது கூட இது சற்று ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது. மாணவர்களாக இருப்பவர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சீனியர்ஸாக பெரியவர்கள் சரு சிறிது மோட்டிவேஷனை அதிகம் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் கொஞ்சம் படிப்பில் மந்தத்தன்மை இருக்கலாம். கொஞ்சம் நீங்க அவங்கள ஊக்குவிப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஆனாலும் புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது சற்று நிதானமாக இருக்க வேண்டும். பணி ரீதியிலான விஷயங்களில் வேலை மாற்றிக்கொள்ள வேண்டிய மீன ராசி நண்பர்கள் தொழில் முதலீடுகள் செய்ய வேண்டும், புது விரயங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு முறைக்கு இருமுறை நீங்க விசாரித்து விட்டு அதை நல்லா அனலைஸ் செய்துவிட்டு ஒன்று இரண்டு பேரிடம் பேசிவிட்டு சரியான விரயங்களை கொஞ்சம் கம்மியான விரயங்களாக கூட செய்து கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஏனென்றால் சனியுடைய வக்ர நிலையும் விரயஸ்தானத்தில் உள்ள ராகு கிரகமும் சுகஸ்தானத்தில் உள்ள குரு கிரகமும் உங்களுக்கு அதிக விரயங்களை இழுத்து விடக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஸோ மீன ராசியினர் கொஞ்சம் எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. ஆனால் இந்த ஆடி தொடங்கியவுடன் உங்களுக்கு ஓரளவிற்கு ஒரு மன மகிழ்ச்சி, மனதில் நிம்மதி ஏற்படும் அப்படிங்கிறது உறுதியான நல்ல பலன்கள். நன்றி நண்பர்களே. இதுதான் ஆடி மாதத்திற்குடைய முதல் வாரத்திற்கு வார பலன்களாக நம்ம இங்கே பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.